வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Magalir urimai thogai குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது முதலமைச்சர், அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போல் முக்கியமான தகவல் போடுவோம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் Magalir urimai thogai விடுபட்டவர்களுக்கு எப்போது வழங்கப்படும் என்ற கேள்விக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார். அதாவது குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 வழங்கும் Magalir urimai thogai திட்டத்தில் விடுபட்டவர்கள் எப்போது விண்ணப்பிக்கலாம் என்ற கேள்விக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவான விளக்கம் கொடுத்துள்ளார். அதாவது குடும்பத் தலைவிகளுக்கு ரூபாய் 1000 வழங்கும் உரிமை தொகை திட்டம் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் தொடங்கப்பட்டது. அதாவது இந்த திட்டத்தின் மூலம் குடும்பத் தலைவிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக மாதம் ரூபாய் 1000 மாற்றம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி இந்த தொகை அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் தற்போதுள்ள 2,26,14,128 குடும்ப அட்டைகளில் இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை 1,14,00,000 குடும்ப தலைவிகள் மட்டுமே பயனடைந்து வருகின்றனர். எனவே மீதமுள்ள தகுதியான குடும்ப அட்டைகளுக்கு மக்களுடன் முதல்வர் இந்த திட்டத்தின் அடிப்படையில் ஜூன் முதல் வாரம் முதல் விண்ணப்பம் செய்ய வாய்ப்பு வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த திட்டத்திற்கான விண்ணப்பம் இதுவரை தொடங்காமல் இருந்த நிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டம் குறித்து தற்போது ஒரு முக்கியமான அப்டேட்டை தெரிவித்துள்ளார். அதாவது சிறப்பாக செயல்படும் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு மணிமேகலை விருது வழங்கும் நிகழ்ச்சியில் இன்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் Magalir urimai thogai திட்டத்தின் விண்ணப்பம் குறித்து முதலமைச்சர் ஏற்கனவே சட்டமன்றத்தில் அறிவித்ததாகவும் அதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கிவிட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் Magalir urimai thogai திட்டத்தின் விண்ணப்பத்திற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் விடுபட்டவர்களுக்கு விரைவில் உரிமை தொகை வழங்கப்படும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.